ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக பாட்டி காலத்து ஸ்வீட், ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டுன்னு சொல்லுவாங்க, சுழியம் தாங்க பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எட்டு மணி நேரம் பைத்தம்பருப்பு எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் உளுத்தம்பருப்பு, அரை கப்பு பச்சரிசி சேர்த்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஊற வச்ச பாசி பருப்பை இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரிசியும் உளுந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவில் கால் ஸ்பூன் உப்பு, மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பாசிப்பருப்பு வெந்து வந்துருச்சு. இப்போ மிக்ஸி சாரில் சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரை, தேங்காய், ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க உருண்டை பிடிச்சி. இப்போ நம்ம மாவில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம சேர்த்து பொரித்து எடுத்த அருமையான சுழியம் ரெடி பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஸ்வீட்டுங்க, ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. இது ஒரு இடத்துல சுழியம் சொல்லுவாங்க, சுசியம்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.